আকারেতে কদর ধরুমলে ইন কদর ওপেন পড়ୁ না তুই ও তো ওপেন কইর বলছিস তমরে কিচ্ছু বুঝবো না আরে একটা কিছু নিয়ে এসে তালাটা না হাসি হাসি আস্তে তাড়াতাড়ি করো কি তাড়াতাড়ি খোলো ওপেন লোক ওপেন দাঁড়া দাঁড়া ওয়েট ওয়েট আরে কি হলো তাড়াতাড়ি মালটা নিয়ে এসো না আরে তাড়াতাড়ি এই তো अम्मा हां आई भूल गए व्हाट हैपेंड हु लॉकड यू अपना स्वामी को अरे इन अरे गिन चले अरे इज हस्बैंड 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 किधर हस्बैंड है हंगे नो हिंदी तमिल आपरा के मद्रासी मलयालम हां oh, जी फिर चले अम्मा तन्नी वेनम तन्नी ஜான் முடிஞ்சாச்சா நீங்க யாரோ வற்புறுத்தலுக்காக நடக்கிற மாதிரி இருக்கு போதும் பா எனக்கு ரொம்ப மூச்சு வாங்குது அப்படின்னா ஒண்ணு பண்ணுங்க அவங்களோட போய் சிரிங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும் அவங்க என்ன சிரிக்கிறாங்களா நம்ம ஊர்ல இதை இழிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க இங்க இழிக்கிறது சிரிக்கிறதுலாம் ஒண்ணுதாமா கேட்டா இது ஒரு மெடிசன் வாங்க தொத்து வியாதி ஹலோ ஆ தரேன்பா தீபக் ஹலோ தீபக் குட் மார்னிங்

ஒரு தமிழ் பொண்ண லாஜுக்குள்ள அடைச்சு வச்சிருந்திருக்காங்களா ஒருவேளை அதே பொண்ணா இருக்கலாம் அந்த பொண்ணும் அந்த அளவுட செத்து போயிருப்பான்னு நினைச்சேன் என்ன நீ இருக்கா

உங்களுக்கு கூட ஞாபகம் இருக்கும்ல அன்னைக்கு பஸ்ல தமிழ் காரங்க யாரும் பக்கத்துல இல்லன்னு அவர் அப்படி சொல்லிட்டு இருந்தாரு இல்லனா அப்படி வெளிப்படையெல்லாம் பேச மாட்டாரு உட்காருங்க சார் நீங்க அன்னைக்கு எல்லாத்தையும் கேட்டுட்டீங்கன்னு நினைச்சுதான் ரொம்ப டென்ஷன் இப்ப என்ன பண்ணுவேன் உங்களுக்கு டீ போடு பால் சக்கரை எதுவுமே இல்ல எனக்கு அவன் ஞாபகம் வச்சிருப்பானு தெரியல இந்த ரூம் வெளியில யார் போட்டது இem புருஷனா எனக்கு யாரையும் தெரியாது இந்த மொழியும் தெரியாது அத வேலைக்கு போகும்போது போட்டிட்டு போய்டறே உங்க புருஷன் பேர் என்ன ஹரிக்குமார் हां உங்க பேர் கிருஷ்ணா கிருஷ்ண பிரியா இந்த ரூம அவர் போட்டிட்டு போய் ரெண்டு மூணு நாள் ஆயிருக்கும்ல அவரு ஏன் இன்னும் திரும்பி வரலன்னு நீங்க ஏன் விசாரிக்கலாம் தலை சுத்துற மாதிரி இருக்கு சாப்பிட ஏதாவது வாங்கி தரீங்களா

அங்கிள் நீங்கள் ஆன்ட்டியை கூட்டிக்கிட்டு ஜென்ரல் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுங்க டெட் பாடியும் அங்கே இருக்குன்னு தானே போலீஸ்காரங்க சொன்னாங்க சரி அதை பொண்ணை கூட்டிகிட்டு வந்துடுங்க சரி ஏதாவது போய் சொல்லி அவங்களை எப்படியாவது நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறேன் நம்ம திவகரன் என்கிட்ட சொல்லிடுங்க ரெண்டு நாளாக நான் எதுவும் சாப்பிடல அதான் தலை சுத்தி இருக்கு அங்கிள் நான் மறுபடியும் உங்களை கூப்பிட்றேன் ரெண்டு நாளும் சாப்பிட்லான்றீங்க வேணும் என்ன சாப்பிடுங்க ஐயோ வேண்டாம் வயிறு நிறஞ்சிருச்சு

ஆனா இன்னும் வரல என்ன வேதனை படுத்துறதுக்காக தயவு செஞ்சு சொல்றது கேளுங்க இந்த மாதிரி அழாதீங்க அவர் ஏன் இன்னும் வரலன்னா அவருக்கு அவருக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு ஜென்ரல் ஹாஸ்பிட்டல் இருக்கு உங்கள் சொந்தக்காரங்க யாரும் இந்த ஊரில் இல்லையா நான் இந்த ஊருக்கு வந்து நாலஞ்சு நாள் தான் ஆகுது அவர் அவரோட சொந்தக்காரங்க இங்கே இருக்காங்கன்னு தான் சொன்னார் ஆனால் இப்போதான் அப்படி யாருமே இங்கே இல்லைன்னு எனக்கு தெரியுது அவருக்கு என்னாச்சு சார் சொல்லுங்க சார் வண்டி ஏதாவது எடுத்துருச்சா ஏதோ பக்க ரஸ்தா அப்படி சலத்தோ சாப் ரஸ்தா ஏசி சார் ஹா அது வந்து ஆஸ்பத்திரிக்கு அசோசியேஷனோட ஆளுங்க அஜய் ஆ அஜய் பிளீஸ் பீ கேர்ஃபுல் கீ த சேம் கைஸ் ஃபாலோயிங் அஸ் என்ன சார் யாரோ நம்ம ஃபாலோ பண்றாங்களா ஏதோ அனிக்குன் தோரே பீச்சா கொட்சே சார் सामने सामने मेट्रो स्टेशन का चौराब ठीक है जी